ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு இதோ தீர்வு வந்துவிட்டது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை தனியாக கேள். இது உனக்கான செய்தி என் செல்லமே. உனக்கொன்று சொல்லட்டுமா? உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு நீ அன்பை காட்டினாலும் அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமமாகும். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதற்காகத்தான் சொல்கிறேன், சிந்தித்து பின் செயல்படு. வேதனை இல்லாமல் வாழ்வில் சாதனை படுத்தியது என்று எவருமே இல்லை. சோதனைகளை கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கு என்று முன்னேறிச் செல். பிறகு உனக்கானது நல்லது நடக்கும். அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. செய்த புண்ணியங்கள் கூட பலன் தராமல் போகலாம். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. யோசித்து பேசு, நிதானமாக பேசு. ஏனென்றால் வார்த்தைகளுக்கும் உயிர் இருக்கிறது என் செல்லமே. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து, கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுப்பது தாரும் தர்மம். யாரென்று தெரியாமல் கொடுப்பது தான் தானம் என் செல்லமே. யாரிடமும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே. அது உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போலாகிவிடும். அதே நேரத்தில் அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில்தான் உள்ளது என்பதை நன்றாக தெரிந்து கொள். முதலில் காரணம் பின் வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான் அது. தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை தேட நினைக்காதே. அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சம்தான். அதுபோலத்தான் நீயும் தொலைந்து விடாதே. நீ ஒரு உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன்? கைகள் இருந்தும் ஊனம்தானே. சில உறவுகள் கடல் போல அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. ஆழம் தெரிந்தாலும் அவர்களுக்கு நீந்த தெரிவதில்லை. நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. ஆகவே பலரின் எண்ணங்களும் வேறு.
ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டுமொத்தமும் அன்பு என் அன்பு என்ற சொல் ஒன்றிற்காகத்தான் என் செல்லமே, அன்பு என்ற வார்த்தைக்காகத்தான். அன்பு ஒன்றுக்குமே மட்டுமே தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது இந்த உலகம். வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதே தான் விளையாட்டின் விதிமுறை வாழ்வதற்கு. ஆம் செல்லமே, இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான். எப்படி இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான் என்று கூட சொல்லலாம். மனதில் ஏற்படும் அதிகமான அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மையான முகங்கள். எப்போதும் ஒரு ஒருவன் தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிவிட வேண்டும். அவர் தேவையே இல்லை. இல்லை இல்லை என்றால் அதுவே உன்னுடைய பெரிய தவறாகிவிடும் என் செல்லமே. நல்லவராக இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாது இருப்பது என்பது அது உன்னை மட்டுமில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் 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 ஆபத்தை துன்பத்தை உண்டாக்கிவிடும் என் செல்லமே. ஆகவே சிந்தித்து செயல்படு. இன்னொன்றை சொல்லட்டுமா? தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடித்தரும். தற்பெருமை அழிவை தேடித்தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும் என் செல்லமே. நீ ஒருவருக்கு உதவ நினைத்தால் அவருக்கு நம்பிக்கை கொடு, இல்லை என்றால் விட்டுவிடு. உதவுவது போல் நடிப்பது மிகப்பெரிய பாவம் என் செல்லமே, மிகப்பெரிய பாவம். அன்பிற்கு ஏங்கும் உறவுகளை அலட்சியப்படுத்தாதே. அவர்களிடம் நம் அன்பை எதிர்பார்க்கும் நேரம் வரும், புரிகிறதா? ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை உனக்கு. ஆகையால் ஆனால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஓர் எதிரியாவது தேவை. எவர் ஒருவரும் உனது வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நாம் எங்கிருந்து வந்தோம், நாம் எங்கிருந்து வந்தோம் என்று நினைப்பதை விட எதை நோக்கிச் செல்கிறோம் என்பதே மிகவும் முக்கியம். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை அறிவதே சிறப்பு, மிக மிகச் சிறப்பு என் செல்லமே. சமயத்தில் நான் பலரிடம் பல முறை பல விதமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொருடைய மனதிலும் அவர்களுக்கு நிம்மதியை தொலைய காரணம் எப்போதும் அவர்கள் ஏதாவது எண்ணங்களை அவர்களுடைய மனதிலும் புத்தியிலும் அசை போட்டு கொண்டே இருக்கிறார்கள்.
அது அவையெல்லாம் என்ன செய்யும்? மெல்ல மெல்ல அவர்களை ஆக்கிரமித்து செய்து அவர்களுக்குண்டான நிம்மதியை குலையச் செய்கிறது. அந்த சமயத்தில்தான் அவருடைய குணநலன்கள் ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்று தானே அர்த்தம். அதை வெட்டி சாய்த்து விட வேண்டும். நல்லதை நாம் தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் கெட்டது என தெரிந்தது முதலில் கிள்ளி எறிந்துவிடு, அடியோடு எடுத்து விட வேண்டும். ஆகவே இந்த முருகப்பெருமான் உன்னை என்னையும் உன்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த குறைபாடும் இல்லவே இல்லை. ஏனென்றால் உன்னுடைய பக்தி அவ்வளவு தூய்மையானது. குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைக்கிறது சில இடத்தில். அதை நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து வெளியேற்றுவேன், கவலைப்படாதே. அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் கண்ணை மூடி ஓம் முருகா சரணம், ஓம் முருகா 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 என்று என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் நிம்மதியாக வாழ வைத்து அருள் புரியுங்கள் என்று நினைத்து கொண்டால் அமைதியாக அந்த நோக்கம் உன்னை விட்டு அகன்று போய்விடும். அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும். அப்பொழுதுதான் நீ உன் அருகில் இந்த முருகப்பெருமான் எப்போதும் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வாய். புரிகிறதா என் செல்லமே? இதைத்தான் உன்னிடத்தில் நான் சொல்ல வந்து அவசரமாக சொல்ல வேண்டிய செய்தி என்று சொன்னேன். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டதல்லவா? நான் சொல்வதை கேட்டாய் அல்லவா? நிம்மதியாக இரு என் செல்லமே. இது உனக்கானதான், உனக்காகத்தான் இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.